அம்மா, எக்காரணத்தை கொண்டு தேவிக்கு உண்மை தெரிய வேண்டாம். தெரிஞ்சா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவா. அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. புரியுதா? வரட்டாமா?
சரி, நீ பதட்டப்படாம போயிட்டு வா.
சரிம்மா.
ஆ, ஜாக்கிரதை.
அம்மா, நல்லபடியா என் மாமனார் கிடைச்சிடணும்னு வேண்டிக்குங்கம்மா.
சரிப்பா.
ஆ சரி, நான் வரேம்மா, கிளம்புறேன்.
ஆ, போயிட்டு வா. ஏங்க, அவருக்கு ஒன்னும் ஆகக்கூடாது. அவருக்கு ஏதாவதுன்னா அந்த குடும்பம் நில குலைஞ்சு போயிடும். நீங்க தாங்க காப்பாத்தணும்.
மா
மாப்ள,
ராஜேஷ், என்னடா இது?
மாமா
மாப்ள,
பெரிய
மாமா எங்க போனாருன்னே தெரியல. அவர் எப்பவுமே இப்படி போனதே இல்ல.
அத்தை, நீங்க அழாதீங்க, பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. நிச்சயமா அவர் திரும்பி வந்துருவாரு.
இல்ல மாமா, எங்க போய் அக்காக்கு ஏதாவது ஃபோன் பண்ணாரா?
இல்லையேடா, எனக்கு தெரிஞ்சு தேவிக்கு அவர் எந்த போனும் பண்ணலையே. பண்ணிருந்தா தேவி என்கிட்ட சொல்லிருப்பாளே.
ஐயோ
ஏன் அத்தை, இதுக்கு முன்னாடி எப்பவாவது இந்த மாதிரி நடந்திருக்கா?
ஐயோ, இல்ல மாப்ள, நைட்ல மாமா எங்கேயுமே தங்குனதே இல்ல. வீட்ல இருந்து சொல்லாம போகவும் மாட்டாரு. வாக்கிங் போனா கூட வீட்ல சொல்லிட்டு தான் மாப்ள போவாரு. ஐயோ
சார், உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா சார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
கதிர், ஆபீஸை தவிர வேற எங்க போனாலும் நான் இல்லாம போக மாட்டான். அப்படியே போனாலும் என்கிட்ட சொல்லாம போக மாட்டான். எனக்கே பயமா இருக்கு.
ஐயோ சார், என்ன சார் நீங்க பயப்படாதீங்க, அவர் வந்துருவார் சார். டேய், நீ சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா?
இல்ல மாமா, நான் ஃபோன் பண்ண
என்னப்பா நீ ஏன் சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணாம இருக்க?
அம்மா.
அட என்னப்பா நீ சந்தோஷுக்கு தானே முதல்ல ஃபோன் பண்ணணும்.
Santhosh phone. Santhosh. Kathir. Santhosh, Kathir phone. Hello Kathir, நான் பாரதி பேசுறேன்.
பாரதி, நான் கதிர் பேசுறேன். சந்தோஷ் பேசணும்.
தூங்கிட்டு இருக்காரு. என்ன கதிர் இந்த நேரத்துல? தேவி தேவி நல்லா இருக்கால?
அது தேவிஸ் ஃபைன், அவளுக்கு ஒன்றும் இல்லை. அது வந்து இங்க வேற ஒரு பிரச்சனை.
ஐயோ என்னடது?
ஒன்றும் இல்லை பாரதி, இன்னைக்கு ஈவினிங்லேருந்து சிதம்பரம் சார் காணோம். இது வரைக்கும் அவர் வீடு வந்து சேரல.
மாமா காணுமா? பத்ரி அங்கிள் கிட்ட கேட்டீங்களா?
ஆ, அவரும் இங்கே தான் இருக்காரு. அவருக்கும் சிதம்பரம் சார் எங்கே போயிருக்காருன்னு தெரியல. இங்கே எல்லாருமே பதட்டமா இருக்கோம். நீ சந்தோஷ் எழுப்பி ஃபோனை கூட நான் பேசணும்.
ஆ, ஒரு நிமிஷம். சந்தோஷ், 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 மாமா மாமாவை சாயந்தரத்துல இருந்து காணுமா?
ஆ குழந்தையா அவரு?
ஐயோ சந்தோஷ், எல்லாரும் தேடிட்டு இருக்காங்களாம். கதிர் லைன்ல இருக்காரு, பேசுங்க.
ஹலோ
ஹலோ சந்தோஷ்,
சொல்லுங்க கதிர்.
இன்னைக்கு வந்து அத்தையும் ராஜேஷும் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அங்கேருந்து அவங்க ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு வந்தபோது எங்கள் வீட்டில் சிதம்பரம் சார் இல்லை. ஒருவேளை ஒரு பத்ரி சாரோட எங்கேயாவது வெளில போயிருப்பாருன்னு அவங்க ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. பட் அவர் கூடயும் அவர் போகல.
பத்ரி அங்கிள் கிட்ட கேட்டு பார்த்தீங்களா?
இல்லை, அவர் எங்கே தான் இருக்காரு. அவருக்கு அப்பா எங்கே போயிருக்காருன்னு தெரியல.
அப்படியா? சரி, அப்போ அவரோட மொபைலுக்கு ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
ஆ, ஃபோன் அவர் எடுத்துட்டு தான் போயிருக்காரு. இங்கே நாங்கள் எல்லாருமே மாற்றி மாற்றி கால் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரிங்கு போயிட்டே இருக்கு, ஆனால் அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு.
ஐயோ மாப்பிள்ள, நீங்க போனை கொடுங்க, நான் சந்தோஷ்ட பேசுறேன்.
சந்தோஷ், நீங்க சந்தோஷ், ஒரு நிமிஷம், அத்தை பேசணுங்கிறாங்க, நான் தரேன், பேசுங்க.
கொடுங்க கொடுங்க. டேய் சந்தோஷ், ஐயோ எனக்கு பயமா இருக்குடா. நீ சீக்கிரம் இங்க வாடா, நீ சீக்கிரம் வாடா. எனக்கு பயத்துல மனசு என்னென்னத்தையோ யோசிக்குதுடா.
சித்தி என்ன
கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாடா, ப்ளீஸ் சீக்கிரம் வாடா,
நீங்கள் நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, நான் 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 வரேன்.
சீக்கிரம் வா.
என்ன?
ஐயோ, நாங்க என்ன பாவம் பண்ணோம்? ஏன் மாப்பிள்ள எங்களுக்கு இப்படி எல்லாம் நடக்குது?
மா, அழாதீங்கம்மா, பெரியப்பா வந்துருவாருமா.
விடுறா, பயமா இருக்குடா, நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குடா. மாமாக்கு எதுனா ஒண்ணுனா ஐயோ ஐயோ கடவுளே, அவருக்கு எதுவும் ஆடக்கூடாது. ஐயோ, எங்க போனான்னு தெரியலையே கடவுளே. ஐயோ.
மாமா நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி பாருங்க. என்னாச்சு?
ரிங் போயிட்டு இருக்கு.
ஐயோ, சரி வாங்க, நம்ம கிளம்பி அங்க போலாம்.
ஆ, நீ போன வரேன்.
ஏப்ப அப்படி இல்லை பண்ற? நான் என்ன செய்த நீ என்ன மன்னிப்பேன் சொல்லு, நான் என்ன செய்யணும்? நீ துபாயிலையோ வேற நாட்டிலேயோ இருக்கும்போது சீக்கிரமே உனக்கு ஒரு தகவல் வரும், உன் தகப்பனார் இறந்துட்டாருன்னு. எனக்கு கொல்லி போடுறது கூட நீ சிரமப்பட்டு இந்தியாவுக்கு வர வேண்டாம்டா. எங்கே இருக்கிறியோ சந்தோஷமா நிம்மதியா அங்கேயே இரு. டேய், உனக்கும் வயசாகுண்டா ஒரு நாள், அன்னைக்கு புரியும் இந்த பெத்தவனோட நெஞ்சு எப்படி வலிக்குதுன்னு நீ புரிஞ்சுக்குவே.
என்னம்மா சொல்ற? பத்ரி சாருக்கு வேணா ஃபோன் பண்ணி பாருமா.
அவரும் அங்கதான் இருக்காருப்பா, அவருக்கு ஒன்னும் தெரியல.
வா போ.
ஆ
அக்கா, நானும் உங்களோட வரேனே.
இல்ல வேணாம், நாங்களே போறோம்.
பாரதி, போயிட்டு ஃபோன் பண்ணுமா.
சரிம்மா, வாங்க.
ஏங்க என்னாச்சுங்க? அவர் எங்கெங்க போயிருப்பாரு?
தெரியலையம்மா,
ஏங்க, ஒருவேளை மாப்பிள்ளை துபாய் போறேன்னு சொன்னதுனால ஏதாவது மனசு வெறுத்து போய்.
ஒன்னும் புரியலம்மா. அவர் கொஞ்சம் முன்கோபக்காரரு, மற்றபடி தப்பான ஆள்லாம் இல்லை. கடவுளே, அந்த மனுஷனுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, கை விட்டுறாதப்பா.
பாவங்க, ரொம்ப நல்ல மனுஷன். நீங்க சில்லற காசு இருந்தா கொடுங்க.
எதுக்குமா?
சாமிக்கு வேண்டிக்கிட்டு முடிஞ்சு வைக்கணுங்க. போய் கொண்டாங்க, கொடுங்க.
அம்மா தாயே, அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுமா. நான் உன் கோயிலுக்கு வந்து பொங்க வச்சு மாவிளக்கு போடுறேம்மா, அவரை காப்பாத்திடுமா.
அம்மா அழாதீங்கம்மா, சொன்னா கேளுங்க.
அத்தை என்ன
பாரதி, மாமா எங்க போனார்னு தெரியல பாரதி. எனக்கு பயமா இருக்கு. அவர் எங்கேயுமே சொல்லாம போக மாட்டாரு பாரதி. வீட்டை விட்டு ராத்திரில அவர் எங்கேயுமே தங்க மாட்டாரே பாரதி.
அழாதீங்க அத்தை.
ஐயோ, கடவுள் ஏன் தான் இப்படி எங்களை சோதிக்கிறாருன்னு தெரியலையே.
அத்தை அத்தை அழாதீங்க அத்தை. அவர் எங்கேயும் போயிருக்க மாட்டாரு. மாமா நம்மளை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாரு.
நல்லா இருந்த கூட்டம் கலைச்சிட்டானே பாவி. அவன் நல்லாவே இருக்க மாட்டான், அவன் நல்லாவே இருக்க மாட்டான். படு பாவி, புள்ள மாதிரி பாத்துக்கிட்டாரே மாமா. என்ன பண்ண பாத்தியா? அவன் விளங்க மாட்டான், சத்தியமா விளங்கவே மாட்டான்.
ராஜேஷ், நான் வந்தேன்டா வீட்டுக்கு, பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக வந்தேன். அப்போ ஒன்றையும் காணோம், யாரையுமே காணோம். எங்கே போயிருந்தீங்க?
அண்ணா, நானும் அம்மாவும் தேவிகா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். வந்து பார்த்தா பெரியப்பா வீட்டில் இல்லைண்ணே.
என் வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்கு கூப்பிட்ட போது கூட அவர் வரல. நான் அழைச்சப்போ அவர் அப்புறமா வரேன்னு சொன்னாரு.
அங்கிள் உங்ககிட்ட பார்த்தா சொன்னாரா?
மாப்பிள்ளை கதிர் குழந்தைக்காக புதுசாக ஒரு வீடு பார்த்து வச்சிருக்காரு. தேவியும் குழந்தையும் அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. மாப்பிள்ளை அழைச்சிக்கிட்டு போயிட்டாரு. தேவி போனதுலேருந்து நான் தனிமையாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், கல்யாணம் ஆயிட்டா பொண்ணு புருஷன் வீட்டில் இருக்கிறது தானே நியாயம், அதுதானே அவங்களுக்கு நல்லதுன்னு சொன்னேன். லேசா ஒரு சிரிப்பு சிரித்தான். அப்போ அதை நான் பெருசாக எடுத்துக்கல. எதை நினச்சி சிரிச்சான்னு தெரியல. என்னை விட்டா சிதம்பரத்துக்கு வேற க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு கிடையாது. நான் இல்லாமல் அவன் எங்கேயும் தனியாக போக மாட்டான். இப்போ தனியாக போயிருக்கான்னு நினைச்சா எனக்கு பயமாக தான் இருக்கு.
சந்தோஷ், எனக்கு என்னமோ நாம நேரம் கடத்தாம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றதுதான் கரெக்டுன்னு படுது.
ஆமா சந்தோஷ், மாமாவோட மொபைல் ஆன்ல தான் இருக்கு. சிக்னலை வச்சு மாமா எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சிடலாமே.
சந்தோஷ், கண்டுபிடிச்சிடலாமா? ப்ளீஸ் உடனே சைடா மாப்ள, ஏதாவது பண்ணுங்க மாப்ள.
அங்கிள் அப்பா உங்ககிட்ட ஃபோனில் பேசினார்ல, அப்போது எங்கேருந்து பேசுன்னு சொன்னாரா? என்ன டைம்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணதா சொன்னான். இன்னைக்கு சண்டே ஆச்சே, ஆஃபீஸ் கிடையாதே, அங்கே போய் என்னடா பண்ணுறேன்னு கேட்டேன். வீட்டில் இருந்தால் மாத்திரம் என்ன பண்ண போகிறேன், எல்லாரும் தான் என்னை விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டான்.
ஐயோ
தேவியும் குழந்தையும் போன அப்செட்டில் பேசுகிறான் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால்
சந்தோஷ், ஆஃபீஸ் செக்யூரிட்டிக்கு ஃபோன் பண்ணுங்களேன்.
யார் அது இந்த நேரத்தில் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு? ஹலோ, தேவி எக்ஸ்போர்ட்
ஆ, நான் சந்தோஷ் பேசுகிறேன்.
சார், நீங்களா? என்ன விஷயம் சார்?
அப்பா ஆஃபீஸில் இருக்காரா?
சார் வந்தாருங்க. வந்து ரொம்ப நேரமா சைலண்டா ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருந்தாரு. போகும்போது கூட ஒரு மாதிரியாக தான் சார் இருந்தாரு.
சரி.
என்னாச்சு?
இல்லை, அப்பா ஆஃபீஸில் யார்கிட்டையும் எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக தான் இருந்தாரா? அதுக்கப்புறம் எங்கேயோ போயிட்டாரா?
அப்ப அவன் தனியா போயிட்டானா? போயிட்டானா?
அங்கிள்
என்னை விட்டுட்டு போயிட்டானா? எங்க போனாலும் என்னை அழைச்சிக்கிட்டு தானே போவான். இப்ப மாத்திரம் ஏன் என்னை ஒதுக்கிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டான்? அவனே வேண்டானதுக்கு அப்புறம் நான் மட்டும் எதுக்கு இருக்கணும்? நானும் போறேன், நானும் போறேன்.
ஐயோ அண்ணா,
பத்ரி சார், என்ன நீங்க எங்க எல்லாருக்கும் தைரியம் சொல்ல வேண்டிய நீங்களே கலங்கி நின்னீங்கன்னா எப்படி? அவரை கண்டுபிடிச்சலாம் சார், நல்லபடியா கிடைச்சிருவாரு. சந்தோஷ், இதுக்கு மேல நம்ம டிலே பண்றதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. இம்மீடியட்டா போலீஸ் ஸ்டேஷன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நாமளும் ஒரு பக்கம் தேடுவோம், அதான் கரெக்டா இருக்கும்.
ஆமா ஆமா, நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சரி, நானும் கதிரும் போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம்.
வாங்க.
நீ டேய் நீ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டே இரு. ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணு. நீ கொஞ்சம் பார்த்து.
சீக்கிரம் போடா.
சரி சரி, நாங்கள் போகிறோம், வாங்க.
ஐயோ, என்ன பாரதி இதெல்லாம்? ஏன் பாரதி, ஏன் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? பாரதி, மாமா யாருக்குமே எந்த கெடுதலும் நினைச்சது இல்லையே அவருக்கு. ஐயோ ஐயோ கடவுளே.
அத்தை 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 அழாதீங்க. மாமாக்கு ஒன்றும் ஆயிருக்காது, நீங்க அழாதீங்க.
மா, அழாதீங்கம்மா. பத்ரி அங்கிளை பாருங்க, பெரியப்பா எங்கேயும் போக மாட்டாருமா, கண்டிப்பா வந்துருவாரு. அழாதீங்கம்மா.
அவனும் மனுஷன் தானே, அவனாலையும் எவ்வளவு தாங்க முடியும்? முடியல, அதான் போயிட்டான். ஆனா என்ன, என்னையும் அழைச்சிக்கிட்டு போயிருக்கலாம், என்ன தனியா விட்டுட்டு போயிட்டானே.
அங்கிள் அங்கிள் ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏன்னா நீங்களும்
மாமாக்கு ஒன்றும் ஆயிருக்காது, அவர் வந்துருவாரு. அத்தை.
சிதம்பரம் சார் இதுக்கு முன்னாடி இப்படி காணாமல் போயிருக்காரா?
இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் சார்.
ம், குடிப்பழக்கம் உண்டா?
இல்லை சார்.
பொம்பளை சகவாசம் அப்படி இப்படின்னு ஏதாவது?
சார்
இல்லை, பொம்பளை சகவாசம் உண்டான்னு கேட்டேன்.
இல்லை, அப்படிப்பட்ட ஆள் கிடையாது
நல்லா யோசிச்சு சங்கடப்படாமல் சொல்லுங்க. ஏதாவது இந்த சின்ன வீடு இந்த மாதிரி.
சார். அப்படிலாம் எதுவும் கிடையாது சார்.
நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, மறைக்காம உண்மையை சொல்லுங்க. சிதம்பரம் சாருக்கு சின்ன வீடு இருக்கா இல்லையா?
சார். என்ன சார் நீங்கள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே கேட்டுட்டு இருக்கீங்க? What are you trying to nail in?
கோவப்பட்டு எமோஷனில் பேசாதீங்க சந்தோஷ். உண்மை தெரிஞ்சாதானே உங்க அப்பா எங்க இருக்காருன்னு ட்ரேஸ் அவுட் பண்ண முடியும். உங்களுக்கே தெரியாம கூட ஒரு சின்ன வீடு வச்சிருக்கலாம் இல்லையா?
சார் ப்ளீஸ், எங்களுக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
சார் கன்ஃபார்மாக தெரியுமா?
என்ன சார் நீங்க திரும்ப திரும்ப அதே கேட்டுட்டு இருக்கீங்க? நாங்க தான் எதுவும் கிடையாதுன்னு சொல்றோம்ல சார். நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் உறுதியா சொல்றேன், அவர் அந்த மாதிரிலாம் கிடையாது.
வீட்டை விட்டு போற அளவுக்கு புதுசா அப்படி என்ன பிரச்சனை அவருக்கு?
உங்களுக்கு தான் தெரியுமே, family problem sir.
Chidambaram sir கமிஷனருக்கு ரொம்ப வேண்டி வரல?
ஆமாம் சார், ரொம்ப வேண்டியவர் தான். ஆனால் அந்த நேரத்தில் அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு தான் உங்களை தேடி வந்தோம். நீங்கள் என்னென்னா என்னமோ ஒரு லோக்கல் அக்யூஸ்ட்டை விசாரிக்கிற மாதிரி அவரை பற்றி என்னென்னமோ கேட்டுட்ருக்கீங்க.
தேவையில்லை சார், கமிஷனர் லெவலுக்குலாம் போக வேண்டியதில்லை சார். என்னடா இப்படி கேள்வி கேட்குறானேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. பொதுவாக ஆளை காணணும்னு இங்கே வருவாங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்த்தா அவங்களே கொன்று புதைச்சிட்டு இங்கே வந்து அழுது நாடகம் ஆடுவாங்க சார். எங்கள் பொழப்பு அப்படி சார். சில விஷயங்கள் தெரிஞ்சாதான் தேடுறதுக்கு சுலபமாக இருக்கும். ஆமாம், ஃபேமிலி பிரச்சனைன்னு சொன்னீங்களே, என்ன பிரச்சனை?
இல்லை, ஆக்சுவலாக நானும் என் ஒய்ஃபும் வேலைக்காக வெளிநாடுக்கு போகலான் இருக்கோம். கொஞ்ச நாளாகவே எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் மனஸ்தாபம் இருந்துச்சு. நாங்கள் வெளிநாடு போகிறதுக்கு எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல, அதான் சண்டையாயிடுச்சு சார். இதுதான் காரணமாக இருக்கும் சார்.
அவர் மொபைல் எடுத்துகிட்டு போயிருக்காரா?
எடுத்துகிட்டு போயிருக்கார்.
கால் பண்ணி பார்த்தீங்களா?
நாங்க எல்லாரும் பல தடவை பண்ணி பார்த்துட்டோம். கால் பண்ணா ரிங் போயிட்டே இருக்கு, பட் அவர் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு.
ராஜ் சார் இங்க வாங்க.
Yes sir.
Sir, உங்கள் அப்பாவோட மொபைல் நம்பரை கொஞ்சம் எழுதி கொடுங்க. இங்கே பார் சார், ஒரு மொபைல் நம்பர் எழுதி கொடுப்பாரு.
சார்
அதை கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்து ட்ரேஸ் அவுட் பண்ண சொல்லு.
சரி, ஓகே சார். Okay sir.
Matter ரொம்ப அர்ஜென்டியா.
ஆ சார்.
அப்புறம் இந்த ஃபோட்டோவை எல்லா ஸ்டேஷனும் கொடுத்து மிஸ்ஸிங்னு இன்ஃபார்ம் பண்ண சொல்லு, சரியா?
ஆ ஓகே சார்.
சந்தோஷ் சார், ஒன்றும் பயப்பட வேண்டாம். விடியறதுக்குள்ளே நல்ல தகவலாக சொல்கிறேன். வயசாயிட்டாலே இப்படி தான் சின்ன பிள்ளை மாதிரி ஆயிடுவாங்க. கண்டிப்பாக ஃபேமிலி விட்டு எங்கேயும் போக மாட்டார். நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க
Thank you sir.
ம், வரேன் சார்.
சார்.
படுபாவி இவன் தான், இவன் தான் எல்லாத்துக்குமே காரணம். குடும்பத்துக்கு எடுக்க வந்த பாவி, இந்த குடும்பத்துக்கு எமன் இவன் தான். இவனால் தான் எல்லாமே போச்சு. இவன் இவன் கண்டிப்பா சொல்றேன், இவன் நல்லா அனுபவிச்சுதான் சாவான்.
சிவகாமி, சிதம்பரம் காணாம போனதுக்கு இவனா காரணம்? இவன் காரணம் இல்ல, இதோ இருக்கிறானே இவன் தான் காரணம்.
Sir
பெத்த புள்ளேன்னு பொத்தி பொத்தி வளர்த்தானே இவன் தான் காரணம். சந்தோஷமாடா இப்ப உனக்கு திருப்தியா? நிம்மதியா? இப்ப உனக்கு நிம்மதியா சொல்டா.
sir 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 என்ன சார் நீங்க சட்டையில இருந்து கையெடுங்க சார். நீங்க முதல்ல உட்காருங்க சார்.
அப்படி என்னடா சிதம்பரம் உனக்கு தப்பு பண்ணினா? சொல்லுடா, என்ன பண்ணினா?
அங்கிள், அண்ணன் என்ன பண்ணுவாங்க?
விடுடா. இவன் பண்ணாத தப்பாடா, இவன் பண்ணாத தப்பா? பாவி படுபாவி, கெஞ்சினானேடா, எவ்வளவு தூரம் கெஞ்சினான்டா. வயசு கூட பார்க்காம உன் கால்ல விழாத குறையா கெஞ்சினானேடா. வந்தியா நீ? வந்தியா? அப்பெல்லாம் வராம இப்ப யாரா உன்னை வர சொன்னது? எதுக்கு வந்த? சிதம்பரம் உயிரோட இருக்காடா போயிட்டா நான்னு பாத்துட்டு போகலான்னு
சார்
அங்கிள்.
வந்தியா?
என்ன சார் நீங்க வயசுல பெரியவர், நீங்க ஆத்திரத்துல என்னென்ன வார்த்தையில பேசுறீங்க? Please control yourself.
Uncle, uncle, நாங்களே ரொம்ப பயந்து போயிருக்கோம். நீங்களே இப்படி பேசினா என்ன அர்த்தம்? Please uncle.
நீ தப்பு மேல தப்பு பண்ணும்போது உன்னை எப்படி திருத்துறதுன்னு பார்த்தாலே ஒழிய வீட்டை விட்டு ஓடலடா. என்ன அவன் உன்னை பெத்தவன், உன் அப்பன். ஆனா நீ என்ன பண்ண? எது எப்படி போனா என்னன்னு வீட்டை விட்டு ஓடினேன். இப்ப எதுக்குடா வந்த? இப்ப எதுக்கு வந்த?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.